Baskar kuralil குறள்.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் புலவி.
குறள் எண் ஆயிரத்து முன்னூற்று ஒன்பது. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது.
நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது.
நீரும்
நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது.
நிழலது புலவியும் வீழுநர் கண்ணே இனிது.
உயிர்க்கு இன்றியமையாததான நீரும் நிழலுள்ள இடத்தில் இருக்கும் பொழுதுதான் குளிர்ச்சியானதாக இருந்து தாகம் தணித்து இனிதாயிருக்கும். வெயிலில் அது இனிதாகாது. அதுபோலவே களவிக்கு இன்றியமையாததான புலவியும் அன்புடையவரிடத்தே இனிதாகுமே அன்றி அன்பில்லாதவரிடத்தே இனிதாகாது.